கண்டித்து உணர்த்தும் ஆவியார் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் யோவன் பதினாறு எட்டு தம் பிரிவு உரையில் கலங்கியிருந்த சீடர்களிடம் தமக்கு பதிலாளாக தங்களுக்கென கொடுக்க போகும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசினார் கொடுக்க போகும் அந்த ஆவியானவர் எப்போதும் உடன் இருப்பவராக அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார் அவ்வாறு உடனிருந்து உதவி செய்யும் பரிசுத்த ஆவியானவர் பாவம் நீதி நியாய தீர்ப்பு இவற்றை குறித்து கண்டித்து உணர்த்தி உண்மையின் வழி வாழ்வதற்கு உறுதுணையாக இருப்பார் என்று உறுதியளித்தார் ஏற்பாட்டில் நாட்டில் அரசர்கள் ஆசாரியர்கள் மற்றும் மக்கள் செய்த தவறுகளை கண்டித்து உணர்த்தும்படி கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள் இறைவாக்கினர்கள் எனப்பட்டனர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பணியும் கண்டித்து உணர்த்தும் தீர்க்க தரிசன திருப்பணியாகவே அமைந்து இருந்தது போலவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு அவர் சொன்னதைப் போலவே உடன் இருப்பவராக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தூய ஆவியானவர் பாவம் நீதி நியாயத்தீர்ப்பு ஆகியவற்றை குறித்து கண்டித்து உணர்த்தி பரிசுத்தமான வாழ்வை நாம் இவ்வுலகத்தில் பிரதிபலிக்க உதவி செய்யும் தீர்க்க தரிசன சத்தமாக அமைந்திருக்கிறார் கண்டிப்பதை விரும்பாதவரும் உண்டு கண்டித்து உணர்த்த விரும்பாதவரும் உண்டு பெற்றோர் பெரியோர் நண்பர்களின் கண்டிப்பு தூய அன்பிற்கான வெளிப்படையான அடையாளம் ஆகும் எப்போதும் நம்முடன் நமக்குள்ளே வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவரின் பாவத்தை குறித்து கண்டிப்பும் நீதி நியாயத்தை குறித்த உணர்த்தலும் நம்மை படைத்த கடவுளின் அன்பின் வெளிப்பாடே ஆகும் கண்டித்து உணர்த்துதல் ஓர் உரிமையின் குரல் சமூகத்தின் கண்ணாடி கடவுளின் எதிர்பார்ப்பு எதிர்கால அழிவிலிருந்து பாதுகாக்க தீட்டப்பட்டிருக்கும் பாசக்கயிறு ஆகவே நாமும் கண்டித்து உணர்த்தும் தூய ஆவியானவரின் உதவி எப்போதும் வேண்டும் என்று ஆண்டவரிடம் அன்றாடுவோம் செவம் அன்பின் ஆண்டவரே ஆவியானவர் எங்களை கண்டித்து உணர்த்தும் போது நாங்கள் உணர்வடைந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து ஆவியின் கனிகளை பகிர்ந்தளிக்க அருள் செய்வீராக ஆமீன் இந்த நாள் உங்களுக்கு இனியான வளரட்டும்